ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தின் அதி கனமழை எச்சரிக்கை காரணமாக நாளையும் இந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அப்படி சொல்லி சென்னை வானிலை ஆய்வு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறையானது கொடுக்க போகிறாங்க, எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷனோட WhatsApp GROUP இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த லீவ் அப்டேட்ஸ்லாம் டக்கு டக்கு டக்குன்னு வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அந்த WhatsApp GROUPல போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்ட் அப்டேட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த டைமிங்கில் உங்கள் ஏரியாவில் ரெயின் ஆனது எப்படி இருக்குது? ஸோ நார்மலாக இருக்கா, இல்லை ஹெவியாக இருக்கா, இல்லை ரெயினே இல்லாமல் ரொம்ப தண்டர்ஸாக இருக்கா என்னன்னு தான் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நாளைக்கு இந்த மாவட்டங்களுக்கு கனமழை வந்து பொழியக்கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி மாவட்டங்கள். ஓகேவா, இந்த மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா ஸோ அதாவது அதி கனமழை வந்து பொழியக்கூடும் அப்படி சொல்லி சென்னை வானிலை ஆய்வு வந்து அறிவிச்சிருக்காங்க. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸோ கடலூர், விழுப்புரம் அண்ட் செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை, அதாவது மழை வந்து ஓரிரு இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து பெய்யும் அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ரெயினானது ஸோ கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு 2 டேஸ்க்கு வந்து நீடிக்கும் அப்படி சொல்லியும் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து நமக்கு வந்து ஒரு ஹாப்பி நியூஸாக தான் இருக்கும். அந்த அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி. ஓகேவா, இந்த மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா அதி கனமழை பொழியும் அப்படி சொல்லியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, ஸோ நம்ம சென்னை வானிலை ஆய்வு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது டிசம்பர் மாதத்தில் பொழிய வேண்டிய மழை பார்த்தீங்கன்னா ஸோ ஜான்வரி வந்து கண்டிப்பாக வந்து அதிகமாக இருக்கும் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன்னும் வந்து அந்த ரெயின் சீசன் வந்து நமக்கு வந்து முடியவே இல்லை. ஸோ ஜான்வரி வரைக்குமே பார்த்தீங்கன்னா மழையானது வந்து நீடிக்கும். தமிழகத்தில் உள்ள ஸோ 40 மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா ஸோ முக்கால்வாசி மாவட்டங்கள் வந்து மழையானது பொழியக்கூடும் அப்படி சொல்லி சென்னை வானிலை ஆய்வு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுக்குறாங்கன்றதா. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட் லீவ் கொடுத்தாலும் நம்ம சேனலில் நெக்ஸ்ட் செகண்ட்ல வீடியோஸ் வந்து வந்துடும். ஸோ கவலைப்பட தேவையில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஒரு முக்கியமான சிறப்பான தரமான மகிழ்ச்சிகரமான அப்டேட் சந்திக்கலாம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் பிரத்யூ. Thank you.